ஒரு ஊரில் குண்டுமணி என்ற மனிதன் இருந்தான். அவன் எப்போது பார்த்தாலும் அவன் சாப்பிட்டுக் கொண்டே இருப்பன். ஒருநாள் அவன் ஒரு ஹோட்டலில் போய் எதையும் விடாமல் சாப்பிட்டான். ஒரு தட்டு பிறகு இன்னொரு தட்டு, அப்புறம் இன்னொரு. சாப்பிட்டு சாப்பிட்டு அவன் வயிறு பெரிதாக பலூன் போல அதிகரித்தது. அவன் தெருவில் நடக்க ஆரம்பித்ததும் அந்த பெரிய வயிறு கார்களையும் பேருந்துகளையும் சாலை அடையாளங்களையும் தட்டிவிட்டது. மக்கள் அதிர்ச்சி அடைந்து ஓடினார்கள். அப்போ சற்று வேகமாக நடந்தபோது அவன் வயிறு இன்னும் பெரிதாக பலூன் மாதிரி வானில் பறக்க ஆரம்பித்தது. வானில் பறந்த போது குண்டுமணி கேஸ் விட்டுவிட்டான். அதனால் கீழே இருந்த சிறுவர்கள் அச்சமடைந்தனர். அந்த நேரத்து கீழே உள்ள பையன் அதோ பாருடா குண்டுமணி குண்டு போடுறான்னு சிரிச்சார்கள். மக்கள் அச்சமடைந்து சிலர் போலீஸை அழைத்தனர். போலீசார் வந்தனர். இந்த பறக்கும் குண்டு மணியை பிடிக்கணும்னு நினைத்து வந்தனர். ஆனால் வானில் அவன் பறக்கிறதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். முடிவில் ஒரு புத்திசாலி போலீஸ் ஒரு பாதுகாப்பு பின் எடுத்துக்கொண்டு அவன் பலூன் மாதிரி வயிறை பாப் செய்தார். குண்டு மணியின் வயிறு சாதாரண அளவுக்கு வந்து அனைத்தும் பாதுகாப்பாக ஆனது. கதை முடிவில் அனைவரும் சிரித்தனர் மற்றும் குண்டுமணி உணர்ந்தான், சாப்பிடும்போது கவனம் வைக்குங்கள், இல்லனா நீங்களே வானில் பறக்கலாம்.